Hello friends, welcome back to Harsh Harshini channel. பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருச்சியில் இருக்கும்போது மங்களன் மங்கல்ல இந்த பாத்திரம் வாங்கினேங்க. கிருத்தியாக்கு சாமான்லாம் வாங்கினேன் கல்யாணத்துக்கு. அப்போ வாங்கும்போது எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒன்றுக்குள்ள ஒன்று போடுற மாதிரி ரெண்டு லிட்டோட இருக்கு பாருங்க. லிட்டோட இருக்கு பாருங்க, சரிங்களா? இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு சின்னதாக வாங்கினேன். வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே போட்டு வீடு மாற்றும் போது எங்கேயோ இதுக்குள்ளேயோ மேலே போட்டு கட்டியிருந்தேன். சுத்தமாக மறந்தே போயிட்டு. இன்னைக்கு ஏதாச்சும் வந்து ஏதோ சாமான் இறக்கி பார்க்கும்போது பார்த்தா இது கண்ணில் பட்டுது. சரி, இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு யூஸ் பண்ணிட்டேன். எப்பவுமே லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நகை, புடவை, பாத்திரம் இதில் மேலெல்லாம் வந்து தனி ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, தனி ஒரு ஆசை தான். அதுவும் நல்லது தானே வீட்டுக்கு. நமக்கு பாத்திரம், நகை இதெல்லாம் சேர்றதும் நல்லது தானே வீட்டுக்கு அப்படின்னு நினைப்பேன் மனசுல அடிக்கடி நான். இங்கே பாருங்க, நல்லா வெயிட்டுங்க அடியில். மங்கல்ல எந்த பாத்திரம் வாங்கினாலும் ஒர்த்துங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும் அடியில். சரி, நம்ம இப்போ ரெசிபிக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த இது தாய்மார்களுக்கு பால் கிடைக்கிறத பற்றி ரெண்டு மூணு இதாக பார்த்துட்டு வரோம் நம்ம. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தாய்மார்களுக்கும் கிடையாது, அவங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து இது வந்து நம்ம சாதாரணமாக வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கோசரம் ஒரு ரெசிபி. இது நல்ல ஹெல்த்தியான ரெசிபிங்க. வந்து மண்ணா சத்து மாவு, இல்லைன்னா ஆச்சி சத்து மாவு, இல்லை வீட்டில் எல்லாம் போட்டு, நாங்களாம் வீட்டில் எல்லாம் போட்டு வறுத்து அரைப்பேன். எல்லா சாமான்களும் போட்டு பயிறு அது இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுப்பேன். அந்த மாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க. அதை வந்து அதில் வந்து இப்போ வந்து ஒரு இனிப்பான ஒரு பொடி கொழுக்கட்டை ஒன்று பண்ண போகிறேன். ஏன்னா எப்போ பாரு கஞ்சியே போட்டு குடித்தாலும் அதுவும் போர் அடிக்கும். அதனால வந்து இந்த மாதிரி குழந்தைகள் சாப்பிடாத குழந்தைகள் கொடுக்கும் இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி ஆவியில் வேக வச்சு மத்தியானம் ஸ்நாக்ஸாக கூட ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம் நீங்கள். அதை வந்து வீட்டில் வந்தவுடனே ஈவினிங் வராங்க பார்த்தீங்களா, வந்தவுடனே டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வறுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி பருப்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டுக்கணும். தேங்காவும் இதிலே போட்டுக்கணும். தேங்காவும் இதிலே போட்டுக்கணும். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கணுங்க. கலந்துட்டு நீங்கள் வந்து காரமும் போட்டு செய்யலாம், இனிப்பும் போட்டு செய்யலாம். அதில் நம்ம இப்போ இனிப்பு பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரைங்க, வெள்ளை சர்க்கரையும் போட்டு செய்யலாம், நாட்டு சர்க்கரையும் நீங்கள் இதில் வந்து போட்டு செய்யலாம். நாட்டு சர்க்கரை 2, 3, 4. அதாவது நம்ம இந்த டம்ளர்ல ஒரு கால் டம்ளருக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க. கால் டம்ளருக்கு மேலே இந்த டம்ளர்ல நம்ம வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துட்டு இருக்கோம். அதை வந்து நல்லா நாலு பக்கமும் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு இங்க பாருங்க, நாலு பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விடணும். அதை கிளறிட்டு கொஞ்சம் வாயில வேணா போட்டும் பார்க்கலாம். நீங்க சுவாமி நைவேத்தியம் எதுவும் இல்லை அப்படின்னா வாயில கொஞ்சம் நாலு பக்கமும் கலந்துட்டேன். வாயில போட்டு பார்த்ததுல இனிப்பும் கரெக்டாக தான் இருந்தது. நம்ம எந்த கப்பால மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பால அரை கப்பு நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா பொடி பண்ணின வெல்லம், இல்லை வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெந்நீருங்க, இந்த இதுல வந்து இந்த கிட்டில வந்து வெந்நீர் போட்டிருக்கேன் நான். அந்த வந்து வெந்நீரை வந்து நாலு பக்கம் படுற மாதிரி கலரிக்கணும். ரொம்ப சூடா இருக்கு பாருங்க. ரொம்ப விடக்கூடாது, திட்டமா விட்டுக்கணும். நல்லா இப்ப சூடு ஆறிடுத்து. ஆறுனதுக்கு அப்புறம் இதை வந்து இப்போ இப்படி பிடிச்சி பிடிச்சி ஒரு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இது பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிண்டு இதில் கூட கொஞ்சம் நெய், ஒரு 2-3 ஃப்ளேவருக்கோசரம் ஒரு 2 ஸ்பூன் நெய்ங்க. அப்படியே நாலு பக்கம் படுற மாதிரி வச்சுட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கோ இல்லை லஞ்சுக்கோ சமயத்தில் கொடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மிச்சம் வராதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. வயசானவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு தடவை சொல்லி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்க. பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் வச்சுட்டேன். இப்போ நம்ம அதை இந்த இட்லி கொப்பரையில் இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு மூடி போட்டு நல்லா மூடிட்டோம்னா ஒரு 10 நிமிஷங்க வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம அதில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டு சாம்பாருங்க. அடுத்தது பரங்கிக்காய் பொரியலுங்க, பரங்கிக்காய் கறி. அடுத்தது வந்து தக்காளி போட்டு பருப்பு போட்டு ரசம். இன்னைக்கு பருப்பு ரசம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அர்ஷனிக்கு பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுக்கறதுக்கு. இதுதாங்க சிம்பிள் சமையல் தான் இன்னைக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை முடிஞ்சு போச்சுங்க. நல்லா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிடறதும் ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு தடவை எல்லாம் செஞ்சு பாருங்கள். திரும்ப ஒரு தடவை உங்களுக்கு நான் ரீகேப் இதை சொல்கிறேன். இப்போ இது ரீகேப் ஒரு தடவை பார்த்துடலாங்க. ஒரு கப்பு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கணும். அந்த ஒரு கப்பில் 3/4 கப்பு வந்து சத்து மாவு, மண்ணாசாக இருக்கலாம், ஆச்சியாக இருக்கலாம், இல்லை வீட்டில் செஞ்ச சத்து மாவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாங்க, இருக்கலாம். அதில் வந்து ஒரு கரண்டி, அதாவது 1/4 கப்புக்கு அரிசி மாவு, ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கணும். அரை கப்பு தேங்காய் துருவல். அடுத்தது வந்து அரை கப்பு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ, பொடிச்ச வெல்லமோ இல்லை வந்து வெள்ளை சர்க்கரையோ எது வேணாலும் உங்கள் சௌரியம் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய், முந்திரி பருப்பு வறுத்து ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு 4-5 ஏலக்காவை பொடி பண்ணி அதில் தூவிருக்கேன். இது எல்லாம் கலந்து நம்ம வந்து வெந்நீர் ஊற்றி நல்லா பிசையணுங்க. பிசைஞ்சு நல்லா அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் முன்னாடி, சப்பாத்தி மாவு பதம் வந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். அது வேகிறதுக்கு அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு அதை வந்து இட்லி தட்டில் வச்சு, இட்லி தட்டில் பிடிச்சி பிடிச்சி வச்சு எடுக்கணும். இந்த ஷேப்பில் இட்லி தட்டில் பிடிச்சி பிடிச்சி வச்சு நான் 10 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணுங்க. ரொம்ப சூப்பரான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடிங்க. எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வியூஸ் நிறைய பார்க்குறீங்க. சந்தோஷம் தான். எங்கள் வீடியோ பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.